வணக்கம், என் பேர் Dr. Suchitra. கமெண்ட் செக்ஷனில் ஒருத்தவங்க ரீஃப்ளக்ஸ்னால, அதாவது அமிலம் மேலே வர்றதுனால இருமல் எனக்கு ரொம்ப வருஷமாக பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. என்ன பண்ணுறதுன்ட்டு. நீங்கள் வந்து காரம் சாப்பிட்டா அந்த மாதிரி வரும் தான், எண்ணெய் சாப்பிட்டா. அதனால நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களோட லைஃப் ஸ்டைலை, உங்களோட வாழ்க்கையை கொஞ்சம் மாற்றிக்கணும். அதாவது சாப்பிடாம இருக்கக்கூடாதுன்னு சொல்ல, நைட்டில் காரம் சாப்பிடக்கூடாது, நைட்டில் எண்ணெய் பொருளும் சாப்பிடக்கூடாது, சாப்பிட்ட உடனே தூங்கக்கூடாது. ஒரு 2-3 மணி நேரம் கழிச்சு தான் படுக்கணும். படுக்கும்போது வெஜ் பில்லோ, அதாவது வயிறுக்கு கொஞ்சம் ஆங்கிளில் மேலே இருக்கணும் கழுத்து, அந்த மாதிரி ஒரு ஆங்கிளில் தான் படுத்து தூங்கணும். வெஜ் பில்லோன்னு பயன்படுத்தலாம் அதுக்கு. அதை தவிர வந்து காரம் சாப்பிட்டிங்கன்னா டே டைமில், காலையில் சாப்பிடுங்க, நைட்டில் சாப்பிடாதீங்க. சாப்பிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அந்த காரத்தை இழுத்துக்கிறதுக்கு ஏதாவது சாப்பிடணும். வாழைப்பழம், நேந்திரம் பழம் ஒரு ஃபுல் பழம் சாப்பிட்டிங்கன்னா நல்லா இழுத்துக்கும். நேந்திரம் பழம் இல்லை ப்ரெட்டு, அந்த மாதிரி வாழைப்பழம் எதுனாலும் அந்த மாதிரி இழுத்துக்கிற மாதிரி சிலது சாப்பிடணும். தயிர் இந்த மாதிரி சாப்பிடலாம். அதை தவிர வந்து உங்கள் டாக்டர்கிட்ட போய் மருந்து மாத்திரைகள் போடணும். சித்தா மருந்துகள் சிலது வந்து இந்த ரீஃப்ளக்ஸ் பிரச்சனைக்கு நல்லாவே பயனுள்ளதாக இருக்குது. வெந்நி குடிக்காதீங்க. இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது தான், நீங்கள் நார்மலாக சாப்பிடலாம், பிரச்சனை வரும்போது இந்த மாதிரி மாற்றிக்கணும். வெந்நி குடிக்கக்கூடாது. ஆப்பிள், ஆரஞ்சு, அந்த மாதிரி சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ், கிரேப்ஸ் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. வணக்கம்.